வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம எப்போ போல ஒரு saree தான் பார்க்க போறோம். ஆனா இந்த saree ரொம்பவே டிஃப்ரெண்டானது. கண்டிப்பா நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பட்டு saree, அதாவது பட்டுன்னு உடனே ஓடிடாதீங்க. இந்த பட்டு saree வாழைநார் பட்டு, வாழை மரத்துல இருந்து அந்த பட்டை வரும்ல, அந்த பட்டையில இருந்து நூல் எடுத்து, அதாவது அதுல வரக்கூடிய அந்த நாரை எடுத்து அதை மெல்லிசா நூலா மாத்தி பண்ற ஒரு பட்டு தான் இந்த வாழைநார் பட்டு. இது 100% இயற்கையா பண்ணக்கூடிய ஒரு பட்டு தான். எப்படி நம்ம காட்டன் saree பண்றோமோ அதே மாதிரிதான் இது வந்து அந்த நார்ல இருந்து எடுத்து பண்ணக்கூடிய ஒரு பட்டு saree தான் இந்த வாழைநார் பட்டு. இதுல நிறைய பேரோட உழைப்பு இருக்கு, விவசாயியோட உழைப்பு இருக்கு, தறி நெய்றவங்களோட உழைப்பு இருக்கு. இதுல ஒரு saree நீங்க வாங்குனீங்கன்னா கண்டிப்பா ஒரு விவசாயிக்கோ ஒரு தறி நெய்றவங்களுக்கோ இது கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இத மாதிரி உள்ள விஷயங்களை நம்ம அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா தான் விவசாயிகளும் கொஞ்சம் வாழுவாங்க, தறி நெய்றவங்களும் நலிஞ்சு போயிட்டு இருக்கிற அந்த தறி நெய்றவங்களோட வாழ்வாதாரமும் கொஞ்சம் மேம்படும். அதாவது இது வந்து நான் இந்த ஒண்ணுக்காக சொல்லல, இதே மாதிரிதான் நம்ம காட்டன் புடவை இந்த மாதிரி நம்ம வந்து அதிகமா நம்ம விலை கம்மியா இருக்குன்னு நிறைய பேர் சிந்தட்டிக் saree வாங்குறாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி உள்ள காட்டன் saree, வாழைநார் பட்டு இதெல்லாம் நம்ம வாங்கும்போது விவசாயியும் சரி, நம்மளோட தறி நெய்றவங்களும் சரி, நம்மளால ஒரு சின்ன உதவி அவங்களுக்கு இது மூலியமா நம்ம செய்ய முடியும். அப்படிங்கும்போது கண்டிப்பா நீங்க இந்த தாராளமா இந்த பட்டு வாங்கலாம். இந்த பட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். அதாவது ரொம்ப சாஃப்டா இருக்கும். நான் இது ஓனா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கிறதுனால சொல்றேன். இது மேல போட்டா நமக்கு வந்து பின் குத்தாம இருந்தாலும் இந்த saree நிக்கவே நிக்காது, வலிக்கு விழும். அவ்வளவு சாஃப்டா இருக்கும். அதாவது சில்கின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஹேர் வந்து சில்கி ஹேர்னு சொல்லுவாங்க, ரொம்ப சாஃப்டா அப்படியே குள குளன்னு ஆடும். அந்த மாதிரி ஒரு தன்மை உடையது அந்த வாழைநார் பட்டு. இதுல வந்து கொடுத்துருக்க கலருமே வந்து நேச்சுரல் கலர் தான். அதனால இந்த கலர் போகாது, ஃபேட் ஆகாது, எதுவுமே ஆகாது. அதே மாதிரி இந்த பட்டு saree வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். நம்ம கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். சுத்தமா வெயிட்டே இருக்காது, நீங்க கட்டியிருக்கிறதே தெரியாது. அவ்வளவு சாஃப்டா அவ்வளவு வெயிட்லெஸ்ஸா இருக்கக்கூடிய ஒரு saree. இது நீங்க வயசானவங்களுக்குலாம் வாங்கி கொடுத்தாங்க உங்களை அப்படியே கட்டி பிடிச்சி உங்களை கொண்டாடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி சாரீலாம் இருக்குங்கிறது வயசானவங்களுக்கு மேக்சிமம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம தெரிஞ்சவங்க அவங்களுக்கு இதை வாங்கி கொடுக்கும்போது அவங்க ரொம்பவே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இந்த சாரியோட மகிமை என்னன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால நான் இவ்வளவு இதுல வந்து பில்டப் பண்ணல, இவ்வளவு நான் சொல்றேன் சரிங்களா. ஏன்னா இது எனக்கு சேல்ஸ் ஆகணும், எனக்கு காசு கிடைக்கணுங்கிறதுக்காக நான் சொல்லல. நம்ம ஒரு சாரி வாங்குறது மூலியமா ஒரு விவசாயிக்கும் ஒரு தறி நெய்றவங்களுக்கும் சின்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு பேசுறேன். கண்டிப்பா நீங்க இந்த சாரி வாங்கி பாருங்க. இதுல எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு நீங்க கேட்டீங்கன்னா இதோட கலெக்ஷன் ஃபுல்லா நான் சென்ட் பண்ணி விடுவேன். உங்களுக்கு வேணுங்கிற சாரியே சூஸ் பண்ணிட்டு நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டு அடுத்த நாள் மேக்சிமம் இது கிடைச்சும், இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் கண்டிப்பா வந்துரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் அது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான்.
இந்த saree without பிளவுஸ்ல தான் வரும். இந்த சாரியை நீங்க வந்து நார்மல் வாஷ் பண்ண முடியாது, கண்டிப்பா ட்ரை வாஷ் தான் பண்ணணும். ஒரு பட்டு சாரியை நீங்க எப்படி பாதுகாப்பீங்களோ அதே மாதிரி இந்த சாரியும் நீங்க காப்பாத்திக்கலாம். இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு தாராளமா ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்.